வேண்டாம். எல்லா உடல் உறுப்புகளும் நோன்பு வைக்க வேண்டும். அப்படி ஒரு நோன்போடு கியாமுல் லைல் தொழுகிறீர்கள். நீண்ட ருக்கு, நீண்ட சுஜூத், பிரார்த்தனை. சுஜூதுல கேளுங்க, அல்லாஹ்விடத்தில் அதிகமா கேளுங்க. அக்ரபா யகூனுல் அப்து மின் ரப்பி வசாஜித் ஃபஅக்திரு ஃபீ துஆ ஃபகமினுன் ஐ யுஸ்தஜாப லக்கும். ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு சமீபமா இருக்கிற நேரம் சுஜூத். சுஜூதுல போய் அதிகமா துஆ கேளுங்க, அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வான், அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்வான். ஃபகமினுன் ஐ யுஸ்தஜாப லக்கும், ரவாஹு முஸ்லிம். சுஜூதுல துஆ கேட்கணும். நோம்புல கியாமுல்ல இல்ல சுஜூதுல துஆ கேளுங்க. அல்லாஹ் அடிவானுக்கு இறங்கி வருகிறான். அல்லாஹ் அடிவானுக்கு இறங்கி வருகிறான். எப்படி இறங்கி வருகிறான்? அது அல்லாஹ் அறிந்தவன். உங்களை யார் இஸ்திக்பார் செய்றீங்க கேளுங்க, நான் தாரேன். உங்களோட பாவத்தை மன்னிக்கிறேன். உங்களோட தேவைகளை கேளுங்க, நான் தாரேன். நீங்க கேட்கிற ஒவ்வொன்றையும் நான் தர தயாராக இருக்கிறேன் என்று அல்லாஹ் அழைப்பு செய்கிறான். 5 நேர தொழுகைகளுக்கு பள்ளியில முஅத்தின் அதான் சொல்வதை போன்று கியாமுல் லைலுக்கு அல்லாஹ் அழைப்பு விடுக்கிறான். இரவை மூன்றா பிரிச்சு மூன்றினுடைய கடைசி பகுதிக்கு அல்லாஹ், கடைசி பகுதியில் அல்லாஹ் வந்து கேட்கிறான், நீங்க எங்கிடத்துல கேளுங்க, நான் தாரேன், இஸ்திக்பார் செய்யுங்க, பாவத்தை மன்னிக்கிறேன். அல்லாஹ் கேட்கிறான். அந்த நேரத்தில் அந்த நடுநிசியில் ஒரு மோமின் அல்லாஹுவை சஜதாவில் சந்திக்க வேண்டும். அல்லாஹ் அடிவானுக்கு இறங்கி வருகிற பொழுது ஒரு மனிதன் அவன் அல்லாஹுவைக்கு நெருக்கமாக இருக்கிற சுஜூதில் போய் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும், துஆ கேட்க வேண்டும், அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும். ஃபஅக்திரு ஃபீ துஆ, அதிகமா கேளுங்க. உங்களுக்கு என்ன மொழி தெரியுதோ அந்த மொழியில கேளுங்க. தமிழா தமிழ்ல கேளுங்க, ஆங்கிலமா ஆங்கிலத்தில் கேளுங்க, சிங்களமா சிங்களத்துல கேளுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அதிகப்படுத்துங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அத்தஹியாத் தஷஹுத ஓதி, அத்தஹியாத்தை ஓதி, தஷஹுத் இருப்பில் அத்தஹியாத்தை ஓதி நீங்க கடைசியில ஸலவாத் ஓதி முடிஞ்சு கடைசியில ஃபல் யக்தர் மினல் மஸ்அலதி மாஷா, விரும்பியதை கேளுங்க. மஸ்அலா, மஸ்அலாண்டா சஅல சுவால் கேட்கிறது. இன்னமல் அமல் பின்னியாத் நவா என்வீனா நினைக்கிறது. அங்க சொல்றாங்க, இங்க கேட்க வேணாங்கிறாங்க. அதாவது இன்றைக்கு என்ன பிரச்சனைண்டா, உசல்லி ஃபர்ல லுஹ்ரி நினைக்க சொன்ன இடத்துல சொல்றாங்க, பிழையா? அது பிழை. அல்லாஹ்வுடைய தூதர் நினைக்க சொன்ன இடம் நவாங்கிறது கல்வோட சம்பந்தப்பட்டது. நினைக்க சொன்ன இடத்துல உசல்லி ஃபர்லன்னு மொழிகிறாங்க. ஃபல்யக்தர் மினல் மஸ்அலத்தி மாஷா, விரும்பியதை கேளுங்க. சாலண்டா கேட்கிறது, வாயால கேட்கிறது. கேட்க வேண்டிய இடத்துல நினைங்கன்னு சொல்றாங்க. விளங்குதா உங்களுக்கு? நீங்க தமிழால கேட்கக்கூடாது, தமிழால கேட்டால் தொழுகை பாத்திலாயிரும். அப்போ உங்களோட தேவைகளை கேட்கறதுக்கு அரபிகளுக்கு மட்டுமா அல்லாஹ் தாலா அவகாசத்தை கொடுத்திருக்கிறான்? அப்ப அல்லாஹ்விடத்துல கேட்கறதுக்கு மொழி தடை. அப்ப நாங்க உள்ளத்தால நினைக்கணும் அப்படின்னா அல்லாஹ்க்கு தான் எல்லாம் தெரியுமே, உள்ளத்தால நினைக்கவும் தேவையில்லையே. எனக்கு என்ன தேவைன்னு அல்லாஹ்க்கு தெரியுமே. அல்லாஹ் கேட்க சொல்ல மஸ்அலா சுவாலனா கேட்கறது. வ அம்ம சாயில் கேட்கிறவரை ஃபலா தன்ஹர், அன்புக்குரிய சகோதரர்களே, தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள், கேளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஃபல் யக்தர் மினல் மஸலத்தி மாஷா, அவர் விரும்பியதை கேட்கட்டும். அத்தையாதுல கடைசியில கேளுங்க, சுஜூதுல கேளுங்க. யா அல்லாஹ், யா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் தொழுகைக்கு போற துஆ கேட்டதாக, கையேந்தி கேட்டதாக எந்த செய்தியும் கிடையாது. அதனால கேட்கக்கூடாதுன்னு இல்லை. எப்பயாவது வளமையா சுன்னத்துன்னு துவா கேட்டா பிழை, எப்பயாவது இடையில இடையில துவா கேட்டா தப்பு கிடையாது. ஆனா ரசூல்லா தொழுகை முடிஞ்சு துவா கையேந்தி கேட்டாங்கன்னு எந்த செய்தியுமே கிடையாது. ஏன் அர்த்தம்னா தொழுகையில தான் கேட்டாங்க, அவங்க தொழுகையில தான் துவா கேட்டாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. தொழுகை முடிஞ்சு அதுக்கார்களை ஓதுனாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. தொழுகையில் அல்லாஹ்விடம் கேளுங்கள், சுஜூதில் கேளுங்கள். ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் கேட்காம கியாமுல் லைல் தொழுங்க, கியாமுல் லைல் அதிகமா துஆ கேளுங்க, சுஜூதுல கேளுங்க, நீண்ட ருக்கு நீண்ட சுஜூத், அல்லாஹ் புகழுங்க. அப்ப ரமலான் ஒன்று நோன்பு, அது கியாமுல் லைல், அடிப்படை கியாமுல் லைல். அதே மாதிரி தான் அன்புக்குரிய சகோதரர்களே, அடுத்ததாக எங்களுடைய ரமலானை அர்த்தமுள்ளதாக நாம் ஆக்க வேண்டும் என்றால் இந்த மாதத்தை அல்லாஹ் எப்படி அடையாளப்படுத்துகிறான்? இந்த மாதத்தை அல்லாஹ் அடையாளப்படுத்துகிற பொழுது அல்லாஹ் சொல்கிறான், ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாசி வபையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த மாதத்தை அல்லாஹ் அடையாளப்படுத்துகிறான். இந்த மாதத்தில் குர்ஆனை அல்லாஹ் இறக்கி வைத்தான். ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாசி வபையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். இந்த ரமலானுடைய மாதத்துக்கு ஒரு முகவரி இந்த குர்ஆன். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். லைலத்துல் கத்ருடைய இரவில் அல்லாஹ் இறக்கி வைத்தான். ரமலானுடைய மாதத்தில் லைலத்துல் கத்ருடைய இரவிலே அல்லாஹ் குர்ஆனை இறக்கி வைத்தான். இந்த குர்ஆன் ரமலானில் அதிகமாக நாம் குர்ஆனோடு தொடர்பை வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானிலே குர்ஆனோடு தொடர்பை பலப்படுத்தினார்கள், வலுப்படுத்தினார்கள். குர்ஆனோடு தொடர்பு இருக்க வேண்டும். குர்ஆன் ஒரு மனிதனுக்கு அல்லாஹு தஆலா தன்னோடு பேசுகிற, தன்னோடு உரையாடுகிற, தன்னுடைய செய்திகளை படிக்கிற ஒன்றாக ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் குர்ஆனை கொடுத்திருக்கிறான். குர்ஆனை ஓதாத, குர்ஆனை விளங்காத, குர்ஆனை சிந்திக்காத, குர்ஆனை ஆய்வு செய்யாத, தஃப்சீர்களை படிக்காத மனிதன் ரமலானுடைய மாதத்தில் குர்ஆனை படிக்கவில்லை என்றால் வேற எந்த மாதத்தில் அவர் படிப்பார்? அன்புக்குரிய சகோதரர்களே, وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكَا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا قال كذلك أتتك آياتنا فنسيتها وكذلك اليوم تنسى அல்லாஹ் சொல்றான், ஒமன் அஅரத அன் திக்ரி, யார் எங்கட திக்ரை புறக்கணிப்பார்களோ, ரமலான் அல்லாத காலத்துல புறக்கணிச்சாலும் சரி, ரமலானுடைய காலத்துல புறக்கணிச்சாலும் சரி, இன்று குர்ஆனை கையில் எடுப்பதற்கு நேரம் இல்லை என்றால், திக்ர்ல மிகப்பெரிய திக்ர் குர்ஆன், யார் புறக்கணிப்பார்களோ, ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லங்கா, அவருக்கு நாம் நெருக்கடியான வாழ்க்கை கொடுப்போம். ரமலான் வந்தும் எனது பிரச்சனை தீரவில்லை, ரமலான் வந்தும் எனது கஷ்டங்கள் தீரவில்லை என்றால் நீங்கள் குர்ஆனோடு உங்கள் தொடர்பை சீராக்கவில்லை. குர்ஆனை புறக்கணிச்சீங்கண்டா மஈஷத்தன் லங்கா, நெருக்கடியான வாழ்க்கை, நெருக்கடியான வாழ்க்கை நாங்க கொடுப்போம். உள்ளத்தில் ஏன் பிரச்சனை, உள்ளத்தில் ஏன் நெருக்கடி, ஏன் துன்பம், ஏன் துயரம்? குர்ஆன் எடுங்க, கையில் எடுங்க, ஓதுங்க. குர்ஆன் உங்களுக்கு சொல்லித்தரும், வாழ்க்கையை சொல்லித்தரும், இப்படி வாழ வேண்டும் என்று சொல்லித்தரும், அல்லாஹ் யார் என்பதை சொல்லித்தரும், நீ எப்படி வாழ்ந்தால் நிம்மதி என்பதை சொல்லித்தரும், இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதை சொல்லித்தரும், இப்படி வாழ்ந்தால் தான் நிம்மதியாக வாழ முடியும், உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி பெற முடியும் என்பதை குர்ஆன் சொல்லித்தரும். யார் இதை புறக்கணிப்பாரோ அவர் நெருக்கடியான வாழ்க்கை நாம் அவருக்கு கொடுப்போம். நாளை மறுமையில் அவர்களை குருடர்களாக எழுப்புவோம். யாரெல்லாம் குர்ஆனை, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை புறக்கணிப்பார்களோ, நாளை மறுமையில் நாம் அவர்களை குருடர்களாக எழுப்புவோம். அப்ப அந்த மனிதன் சொல்லுவான், கால ரப்பி லிம ஹஷர்தனி அமா வகத் குன்து பஸீரா, யா அல்லாஹ், நல்ல பார்வை உள்ளவனாக இருந்தேன், ஏன் என்னை குருடனாக எழுப்பினாய்? கால கதாலிக் அதத்க ஆயாத்துனா, அது அவ்வாறுதான் உன்னிடம் என்னுடைய வசனங்கள் வந்தது, ஃபனசீதஹா, அதத்க ஆயாத்துனா ஃபனசீதஹா, நீ மறந்தாய், வகதாலிகல் யௌம துன்சா, இன்றைய நாள் நீ மறக்கடிக்கப்பட்டு விட்டாய். அப்ப உள்ளத்துக்கு நிம்மதியும் கிடைக்காது. நாளைக்கு நீங்க குருடனாக, நான் குருடனாக எழுப்பப்படுவேன் குர்ஆனை விட்டு விட்டால். குர்ஆன் கையில் எடுங்க. அல்லதீன ஆமனூ வதத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ் அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அறிந்து கொள்ளுங்கள், உலகத்தில் இருக்கிற எல்லா உளவளத்துணை நிபுணர்களும், உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களும் என்னென்ன ஆறுதல் வார்த்தைகள் சொன்னாலும், உளவளத்துணை ஆலோசனைகள் வழங்கினாலும், அல்லாஹுடைய இந்த ஒரு வசனத்துக்கு ஈடாகாது. அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். அல்லாஹுடைய சிந்தனையால் தான் உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன. அல்லாட திக்ர் இல்லாம, அல்லாஹுடைய குர்ஆன் இல்லாம உங்களது உள்ளம் அமைதி பெறாது, உள்ளம் நிம்மதி பெறாது. ரமலான் அதற்கான பருவ காலம். குர்ஆன் இல்லாத ரமலான், குர்ஆனோடு கழிக்காத நாள்கள் அது வீணானது. ஷேகுனா வ ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா ரலியல்லாஹு அன்ஹு, இமாம் இப்னு அப்துல் ஹாதி ரஹிமஹுல்லா அவருடைய மாணவர் சொல்கிறார்கள், இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மரண படுக்கையில் இருக்கிறார்கள். 4000 பிரதிகளுக்கு மேல எழுதினாங்க. ஆனா எல்லாமே அப்படியே பற்ற வைக்கப்பட்டது, காணாமல் கரையான் எரித்து போனது, கரையான் அப்படியே அதை அரிச்சது, எரித்தார்கள். இப்படியெல்லாம் சித்திரவதை செய்யப்பட்டவர் தான் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. குர்ஆனை ஓதி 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 காலத்தை கழிப்பாங்க. மிகப்பெரிய அறிஞர் இமாம் இப்னு கசீர் திமிஷ்கி ரஹிமஹுல்லாஹ், தஃப்சீருல் குர்ஆனில் அதீம், அல் பிதாயா வன் நிஹாயா எழுதிய இமாம் இப்னு கசீர், 98 புத்தகங்கள் எழுதிய இமாம் இப்னு கையிமில் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, மிஃப்தாஹ் தாரி சஆதா, மதாரிஜு சாலிகீன், அத்திபு நபவி, ஜாதுல் மஆத், ரௌதத்துல் முஹிப்பீன் வனுசத்துல் முஸ்தாகீன், இப்படி ஹாதில் அர்வா இலா பிலாதில் அஃப்ராஹ், தஃப்சீருல் கையிம் இப்னு கையிம், இப்படி அற்புதமான புத்தகங்களை எல்லாம் எழுதிய இப்னு கையிம் உருவாக்கியவர், பெரும் பெரும் மார்க்க அறிஞர்களை எல்லாம் உருவாக்கியவர். எந்த துறையாக இருந்தாலும் அந்த எல்லா துறைகளிலும் கால் தடத்தை பதித்தவர் தான் இமாம் இப்னு தைமியா. 3 நூற்றாண்டுக்குள் வாழ்ந்த அறிஞர்கள், அது வஹியால் சிறப்பிக்கப்பட்டவர்கள். அவர்களுக்கு அடுத்தபடி இந்த உலகத்தில் தோன்றிய மிகப்பெரிய அறிஞர்களில் முதலாவது இடத்தில் இருப்பவர் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். மரண படுக்கையில் இருக்கிறாங்க, ஆதாரபூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மரணப்படுக்கையில் இருக்கிற நேரம் அவர்களுடைய பேனா, அவர் எழுதுகிற அந்த அவர் எழுதுகிற எழுதுகோள் எல்லாம் பறிக்கப்படுகிறது, புத்தகம் பறிக்கப்படுகிறது, வாசிக்கிறது ஒன்றும் இல்லை, குர்ஆனும் பறிக்கப்படுகிறது. இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் செய்த சிறப்புகளில் ஒன்றுதான், இந்த உலகமே சேர்ந்து பிரதிகளில் இருக்கிற குர்ஆன் எல்லாவற்றையும் எரித்தாலும் அடுத்த ஒரு நொடியில் உலகத்தில் இருக்கிற கோடான கோடி ஹாஃபில்கள் அடுத்த நொடியில் குர்ஆனை மீண்டும் சேர்த்து விடுவார்கள். ஒரு ஹர்ஃப் பிழை இருக்காது. ஒரு ஹர்ஃபை இந்த இடத்துல பிழையா ஓதுனா இங்க இருக்கிற ஆலிம்கள் உடனே சொல்லுவாங்க, ஹாஃபில் இல்லாட்டியும் ஆலிம்கள் சொல்லிடுவாங்க. அல்லாஹ் அப்படி ஒரு அந்தஸ்து வச்சிருக்கான். பல்ஹு ஆயாத்தும் பையினாத் ஃபீ சுதூரில் லதீன ஊத்துல் இல்ம், அறிவு கொடுக்கப்பட்டவருடைய இதயங்களில் அல்லாஹ் இந்த ஆயாத் பையினாத் குர்ஆனை பாதுகாக்கிறான். கியாமத்து நாள் வரை அல்லாஹ் பாதுகாப்பான். உலகத்தில் எல்லா மனிதர்களும் ஒரு எப்போடுறாங்க ஒரு எழுத்து பிழை, அடுத்த நாள் ஒரு அறிஞர் வந்து சொல்றாரு, இந்த குர்ஆன் இந்த எப்போ ஓதாதீங்க, ஏன்னா இதுல ஹரக்கத் ஃபத்ஹாக்கு பதிலாக லம்மா வச்சிருக்கிறாங்கன்னு சொல்றாங்கண்டா. ஒரு அறிஞர் சொல்றாரா இருந்தா இந்த உலகத்துல குர்ஆன்ல ஒரு ஹரக்கத்தை ஒரு ஹர்ஃபை மாத்தேலுமா? மாத்தேலாது. அன்புக்குரிய சகோதரர்களே, குர்ஆனை பறிச்சாங்க. இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு இடத்துல இருந்து குர்ஆனை பறிச்சாங்க. அவர் ஹாஃபிஸ், குர்ஆனை மனப்பாடம் செய்தவர், ஓதுகிறார், குர்ஆனை ஓதுகிறார். கடைசியாக சிறை பிடிக்கப்பட்ட நேரத்தில் 8க்கும் மேற்பட்ட தடவைகள் குர்ஆனை முடிக்கிறாங்க. முடிச்சிட்டு திரும்ப ஓதி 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 வந்து கடைசி சூரா அல் கமர் ஓதுகிறார்கள். 54வது அத்தியாயம், சூரா அர் ரஹ்மானுக்கு முன்னால் உள்ள அத்தியாயம். கமரை ஓதுகிறார்கள். ஓதி இன்னல் முத்தகீன ஃபீ ஜன்னாத்தின் வ நஹர் ஃபீ மக்அதி சித்கின் இந்த மலீகின் முக்ததிர். முத்தகீன்கள், இறையுணர்வோடு வாழ்பவர்கள், அல்லாஹ்வுடைய அன்போடு வாழ்பவர்கள் சொர்க்கத்தில் இருப்பார்கள், சோலைகளில் இருப்பார்கள், ஆறுகளில் இருப்பார்கள், சுவனத்து சோலைகளில் இருப்பார்கள். ஃபீ மக்அதி சிதுக்கின், உண்மையான இருக்கையில், இந்த மலீகி முக்ததிர், அரசாட்சி செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த அல்லாஹ்வுக்கு பக்கத்திலே இருப்பார்கள் என்று ஓதுகிறார்கள். அவர்களுடைய உயிர் பிரிகிறது. ஏன் நான் இதை சொன்னேன்டா, குர்ஆனை ஓதி சொர்க்கவாதி இப்படி இருப்பார், அல்லாஹ்வுக்கு பக்கத்தில் இருப்பார் என்ற வசனத்தை ஓதுற பொழுது மௌத்தாகிறாரு. அதுக்கு முன்னுக்கு அவர் என்ன கவலைப்பட்டார் தெரியுமா? நான் குர்ஆனோடு கழிக்காத நேரத்தை எல்லாம் வீணா கழிச்சிட்டேனே அப்படின்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? மாணவர்களை உருவாக்குறது வீணானதல்ல, 1000 புத்தகம் எழுதுறது வீணானதல்ல. ஏன் அவங்க கவலைப்பட்டாங்க என்றால், குர்ஆனுக்கு இன்னும் முக்கியத்துவம் கொடுத்திருக்கலாமே, வீணான நேரங்களை நான் பேசினது, அங்க போனது, இங்க வந்தது, குர்ஆனை கழிச்சிருக்கலாமே. அதனால தான் அன்புக்குரிய சகோதரர்களே, இமாம் இப்னு கய்யிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி எவ்வளவு பெரிய அறிஞர், அவர் உருவாக்கின மாணவர் இப்னு தைமியா உருவாக்கின மாணவர் இப்னு கய்யிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த இன்று உலமாக்கள் இருக்கிறார்கள், கேட்டு பாருங்க, ஜாதுல் மஆத் ஃபி ஹதிய கைரில் இபாத், அல்லாமா பின் பாஸ், இப்னு உசைமின் போன்ற அறிஞர்கள் இதை பற்றி விவரித்து சிலாய்த்து பேசியிருக்கிறார்கள். அவருடைய மாணவர்களுக்கு சொல்லுகிற பொழுது, நீங்கள் இதை தலையணைக்கு பக்கத்திலே வைத்து இதை வாசித்து விட்டு தூங்குங்கள், அவ்வளவு பெருமதியான புத்தகம் ஜாதுல் மஆத் ஃபி ஹதிய கைரில் இபாத். அப்ப அந்த புத்தகத்தை எழுதுறாரு எப்படின்னா, ஒரு பயணம் போற வழியில ஒட்டகத்துக்கு மேலே இருந்து எழுதின புத்தகம். இன்று மாதிரி கம்ப்யூட்டர் லேப்டாப்பில் அடிச்சவனே ஹதீஸ் வாரதுக்கு அந்த புத்தகத்தை படிச்சு பார்த்தா எவ்வளவு பெரிய அறிவை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இப்னு தைமியா கொடுத்த அறிவு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அந்த மனிதர் கவலைப்பட்டார், என்னண்டா குர்ஆனோடு நேரத்தை கழிக்கவில்லையே, குர்ஆனோடு என்ன நேரம் போகவில்லையே என்று பயந்தார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்க இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி போல புத்தகம் 4000 கொப்பிகள் பிரதிகள் எழுதினோமா? இப்னு கையும் போல 98 புத்தகம் எழுதினோமா? இப்னு